பயமா இருக்காமா?
Hello Hello.
hello. ஏமா மைக்க கவிராதம்மா. ஆ ராங் நம்பரா?
லே, நீ ஒரு ஆகாத மயிலாடி. நான் என்ன சொல்கிறேன், நீ என்ன சொல்கிற? நான் மைக்கில் அளவு சொல்கிறேன், நீ நான் ஃபோனில் அளவுங்கிற. உன்னையெல்லாம் சாமான்ல அடிக்கணும், அப்போ தான் நீ அடங்குவேன். ம், இந்த சாமான் அடிக்கும் போது நீ இவ்வளோ வாய் அடிச்சின்னா அப்போ அப்போ அந்த சாமான் அடிச்சா நீ இவ்வளோ வாய் அடிக்க மாட்டேன்.
ஏற்கனவே அடி வாங்கி தான் கிடக்கு. இறக்கி விட்டா என்ன செய்வ களத்துல?
ஆ, நல்லா கொத்துறாங்க மாதிரி இருந்துட்டு நீ இவ்வளோ வாய் பேசக்கூடாது, ஒரு அளவாக பேசணும். அப்புறம் உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். ரிஷியனே நல்லா இருக்கியா?
என்னம்மா அண்ணன் கொண்டுட்டுற?
ஆ, நாங்களாம் அந்தமான் காதல் அப்படிதான் இருப்போம் நாங்களாம்.
அண்ணன் தங்கச்சி அப்படிதான் கொண்டுங்களா? ஆ அப்படியே அப்ப எப்ப
அண்ணன் தான் சொல்லுவோம் அப்பப்பா. ஆமாம், நீ தான் நீ தான் தண்ணி கொண்டு வர்றது சோழி ஒழிக்கிறதுக்கு.
எதுக்கு சுளுக்கு எடுக்கிறதுக்கா?
மதுரை ஆர்வத்தை விட்டு ஒன்று ஆக்கி விட்டுரும் பேசாமல் இரு.
ஆ
ம், பாருங்க கூட்டத்தை பார்த்தீங்களா?
ஆ
எங்கே இருந்தாலும் பெண் தாய் கொடுத்த பாரு, எவ்வளோ பெரிய கூட்டம்.
ஆத்தாடி.
ஆத்தாடி ஆத்தா, எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாது, கொல்லை போட்டால் கொல்லே எடுக்க முடியாது.
ம்
யார் சொல்கிற? நீலாம் அக்கா தங்கச்சியை மூணு கூட பார்த்துருக்கியா? ஒன்று மரியாதை இல்லை மானக்கிட்ட பாரு. அவர் மயசுக்கிறனே. ஐயோ, இல்லை யார் மைக்கு, யார் சொருகிறது, யார் திருவுறது எதுவுமே தெரியலையே. நீங்கள் தான் மைஸ் இருக்கிறீங்களா? செட்டு நம்ம செட்டா?
ஏம்மா ரொம்ப கவனமாக கேட்குறியம்மா?
நம்ம செட்டால் கேட்க தப்பா? ராஜா நீ இடையில வாய் விடாத, அப்புறம் வாயில் என்ன தப்பேன்னு தெரியாது.
ஏம்மா உங்கள் செட்டான்னு கேட்டால் பரவாயில்ல தானே, நம்ம செட்டாண்டா?
இப்போ இந்த மாரி நம்ம மிருதங்கம் பெட்டி நம்ம பெட்டி அப்படி சொல்லக்கூடாது.
ஆ நம்மது கிடையாது. ஆ நம்மது இல்லை. ஏ இது ஆ
என்றைக்குமே வாழ்க்கையை பிரிக்க பிரியவே இருக்கக்கூடாது. ஆ, நீ எல்லாம் புருஷனாக தான் உனக்கு கள்ளிப்பாலை கொடுத்தா கொண்டு போடுவேடா. ஆள் சைஸ்களை பாரு.
ஆ
அப்புறம் யூடியூப் சேனலே நம்ம இன்னைக்கு பட்ட பாட பற்றியா வெளியே சொல்லாத, மானம் கட்டு மகள் பூத்து போயிடும்.
ஏம்மா
பாவம் அவர் அவர் லவர் போன் பண்ணி கேட்டுருச்சு, நீ எந்த டான்ஸுக்காரியே வண்டியில் வச்சு ஏற்றிட்டு போகிற அப்படி.
எப்படி? ம்
யானை வேலை நீ போயா, உன்னை யாரையா கூப்பிட்டது?
ஆ நீ அதை வரையில அலையிற தெரியும். மைசூர் வணக்கம். கல்யாணம் பண்ணிட்டீங்களா? கல்யாணம் பண்ணாமையா இருப்பீங்க என்ன வரைக்கும்?
இப்பதான் பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காராம்.
யாருக்கு?
ஆ அவருக்கு தாம்மா.
ஐயா நீ நல்லா உட்காரு.
ஏன்
ஏன் ஒரு தூக்கிக்கிட்டு உன்னை கீழே படுக்க வச்சு உட்காந்துருக்கிறியா? ஏன் நீ வாய் வாய வைய?
நல்லா தெரியும்.
நீ உனக்கு தான் ஒழுகுது, உனக்கு தான் என்னை பார்த்தலேருந்து ஒழுதுகிட்டே இருக்க நினைக்கிறேன். ஏற்கனவே அவரை பார்த்து வச்சுக்க. ஆ ஆ டேய் தம்பி தள்ளி உட்கார பின்னாடி, நான் குட்டு குட்டுன்னு வந்து குஞ்சை கடிச்சு போடுவேன். ஓரமாக உட்காரு மூதேவி. ஆகாத குருவை. அப்புறம் போடுவோமா? எடியா ராஜா எதன்னால தமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில,
ஏதன்னானே தாமரப்பு மாமதல்லாடும் தண்ணீர.
எதன்னால தமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில, எதாமர புத்திருச்சு மாமா தாமணி வாங்கி வாங்க ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்துடுங்க மேல கொட்டம். எதன்னால தாமரப்பு மாமா
ஏதன்னானே தாமரப்பு மாமதல்லாடும் தண்ணீர. ஓ
கொத்துற பனையில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா? வெட்டுற வேலையில மூட்டை நெருப்பு குளிராக்கா.
ஓ
என் மாமே தந்த சீரு ரெண்டு மாங்கா தட்டு தோடு, நான் சிரிக்கிற தங்க தேரு, ஓ தேவை என்ன கூறு, என் இடுப்பு சில நடுவ எடுத்து எடுத்து தள்ளுவ. எதன்னா
இடுப்பு சேல நடுவ நான் எடுத்து எடுத்து சொருக. ஏதன்னானே தாமரப்பு மாமதல்லாடும் தண்ணீர. ஓ
தினமும் என்ன தோத்ததையா உங்க பெருமூச்சு, அடி அத்தி பூத்து ஊத்து போல உண்மை போயா.
கண்ணே உனக்கு வெண்மணி புடிச்சு விளக்காய தட்டுமா.
ஆத்துல குளிக்கிற போது நீ ஆள கிடைக்கிற மீனு, நான் சிரிக்கிற தங்க தேரு, ஓ தேவை என்ன கூறு, இடுப்பு சேலை நழுவ எடுத்து எடுத்து தள்ளுவ, எதனால தாமரப்பு மாமா
ஓஹோ தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில
ஏ தாமர புத்திருச்சு மாமா தாமணி வாங்கி வா. நாளை வச்சு எப்படியே மேய்க்கிறியே, எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது.
ரொம்ப கஷ்டம்.
வீட்டில் ஒன்று வச்சு பொண்டாட்டி எப்படி சமாளிக்குது? ஆ ஆ தெரியும். நீ பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு அலை வேணும்.
அதுதான் வீட்டுக்கு வேணும்னா நாட்டுக்காக தேர்ந்து தீர்ந்து அவங்க நேர்ந்து விட்டுட்டாங்க.
என்ன அது நேர்ந்தது கடை மாதிரியா?
ஆ கோயில் கடை மாதிரி.
நாளான தாமரை
நாளான தாமர
ரொம்ப நாளாக தூங்கலை, அது அன்னைக்க கேட்க எதுவும் இல்லை, என் கபல நோக்க புரியவில்லை. அடத்தட்டா என்ன பட்டா என்ன மாமா, கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாமா. நாளான தாமரை ரொம்ப நாளாக
ரொம்ப நாளாக தூங்கல.
ஆவார பூவாம எல்லாம இல்லாம ஆனைக்க துடிச்சிருக்கு.
ஓடு
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தனிச்சு படுத்திருக்கே. தவிச்ச உடம்புக்கு தண்ணி தர வேணாமா, தழுப்பு மனசுக்கு அள்ளு கொள்ள நீவா. பவள வாயில தெரிகிற அழக பார்க்கையில மனசு சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சனை நடத்தி அடிதானே.
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நினைத்தி அடிதானடி.
அன்பார்ந்த பொன்னத்தி கிராமத்தில் சார்பாகவும் திரு அசோகன் அவர்களுடைய புதல்வர் விக்கி என்ற விக்னேஷ் அவர்கள் சார்பாக, உங்கள் பேர் என்னமா? ராஜலட்சுமிங்கிற டான்ஸுக்கு ஐநூறுரூவா அன்பளிப்பாக கொடுத்துருக்கார்.
அன்பளிப்பது அன்பளதுக்கு
பூத் பூத்.
அன்பளிப்பது அன்பளதுக்கு நன்றி நன்றி கண்ணு வணக்கம்.
எப்படி?
நாளான தாமரை.
ரொம்ப நாளாக தூங்கல, நாளான தாமர ரொம்ப தூங்கல.
ம்.
ஓ.
அப்படியே நானே குத்துற நல்லாவா இருக்கும்?
அம்மா
என்னத்தானே ஆம்பளையா குத்துற மாதிரி வருமா?
சேர்ந்து குத்துற மாதிரி வருமா?
சேர்ந்துலாம் குத்துனா நல்லாவா இருக்கும்?
இப்போ பூரா தனித்தனி தான் குத்தி கிடக்கு.
அடிச்சுக்குவீங்க, நான் தான் குத்துவேன் நான் தான் குத்துவேன்னு.
ஆ
வேற ஒரு ஆள் ஆளா. ஆமாம் டோக்கன். அப்புறம் உங்கள்கிட்ட கோவிந்தன் அர்ஜான்னு உங்களை செய்யலாமா?
ஆ வாமா
என்ன பொசுக்குன்னு வாமான்ட்டீங்களே.
வாமா, எத் எத்தனை பார்த்தாச்சு.
ஏன் நிறைய பொம்பளை பிள்ளைகிட்ட போய் அனுபவமோ?
வாமா.
நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க பாருங்க, கணக்கு வழக்கு இல்லாமல்.
ஆமா. ஆ
உங்களை செய்யட்டுமா? செய்யட்டுமா?
முயற்சி பண்ணும்.
மச்சான் மச்சான் கடிச்சு விடுவேன் பார்த்துருந்துங்க. ஏ ஆசை மச்சான் எப்ப தாவார போற உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகு செல்ல உன் மேல தானே வச்சேனே. நான் பொம்மோடிச்சே பொட்டு வச்சே உறவுக்காகத்தான், நகன் மோடிச்சே காத்திரு வரவுக்காகத்தான். எப்பத்தா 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 வர போற உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உயிர் வாழுறேன். ஏ மச்சான் மச்சான் போடு.
ராஜா ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் கைசே.
ஓஹோ, எப்படி?
வாயை திறந்து அடிப்பேன்.
ஆமா, ஓங்கி அடிப்பாப்புல.
என்ன அது ரொம்ப நாள் ஸ்டாக்ல வச்சிருக்கிறியோ?
ராணியின் முகமோ மேன
செகுல அத்து பிள்ளைத்து உன் கோணிச்சு ஒடிஞ்சு போ பார்த்துருந்துக்க. வரட்டுமா உனக்கிட்ட?
மேன ராணியின் முகமோ ரசிப்பதில் சுகமோ.
பூவன நீலவோ
ஆ பூராமே போச்சோ.
ஒரு வரட்டுமா? பட்டாம்பூச்சினி நீ கொட்டா கூச்சினி,
ஏ பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி.
பல பலனே சொல்லிக்கிற பருவ கண்ணாடி, பக்குவமா வந்து நிலை மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை நான் மனைவியாக்கவா, களத்துல உம்மா கொடுக்கணும், உன்னோட ஒன்னா இருக்கணும்.
டேய் கவுந்துராரா.
டேய் கீழே அமுக்கிட்டு உட்காரு. ஆ தூக்கி கூட வாயில வச்சுக்க. ஆச்சி அதையும் விட்டு வைக்க மாட்டேன் பாருக்கு. தாத்தா கொய்யா பழம் தாத்தாக்கு வாயை பாரு. ஆனு கொய்யா பழம் ரொம்ப பிடிக்கும். ஏய் என்ன பெரிய ரஸ் இந்த பழம் மாதிரி பூ போப்பா. நான் பெரிய பெரிய போஸ்ட் மரத்தெல்லாம் பார்த்தாலும் உன் பழத்தை பார்க்கறதுக்கு நானா கிடச்சேன். ஆ உன் பழம் சூம்பி சுரிச்சு போய் கிடக்கும். இப்போ போய் உன் பழத்தை பார்த்தா புழு புழு இப்படி இருக்கா பழம் இப்படி கிடக்கும்.
ஆ
இந்த பழத்தை பார்த்தா ஒன்று தான், பார்க்காம ஒன்று தான். விட்டுரு, நீ ஏன் கைத்தச்சு கொட்டுற ரீஸ்?
ஏமா செவ்வாழை உடம்புக்கு நல்லதுமா.
நீ ரொம்ப பேச பனியாத்தை தூக்கி சப்புன்னு வாயில வச்சு விட்டுருவியோ, அதை பார்த்து இருந்துக்க. ரிஷி என்ன உன்னை நினைச்சு நினைச்சு ரிஷி என்ன எனக்கு ஒளிவிரிச்சு ரிஷி என்ன
இது ஒரு மானங்கட்ட பொழப்பு. எதுல
அண்ணங்கிட்ட விரிச்சு காமிச்சா மூடி வச்சுட்டு போயிடுவாரு. உன்ட்ட விரிச்சா கடிச்சிட்டு போயிடுவேன். உன்ட்ட வரட்டுமா ரிசியனே? வரட்டுமா? வரட்டுமா?
ஏ ரொம்ப பண்ணுவீ.
என்னையா வா.
ஆ
டே நீ உக்காரா, முந்திரி கொட்டை போய் முந்திக்கிறேன். உன் டோக்கனை முடிஞ்சு போச்சுல.
இல்லைம்மா.
நகி நகி நான் ஒரு நாளைக்கு ஒரு ஆள்கிட்ட தான் போவேன்.
ஆ
ஆமா சத்தியமா. வா வா. எதுக்கு கை முட்டை அடிக்கவா? வா வா பத்திரியாரே வா வஞ்சி கொடி ஓ இஷ்டப்படி அடடியாச்சு நானாச்சு.
கொஞ்சம் கிளி என்ன கட்டி கொடி அடி நீயாச்சு நானாச்சு.
என்னம்மா?
அடி நீயாச்சு.
ஏய் ரொம்ப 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 குளுக்காதம்மா.
ஏ கொண்டே நான் இந்த லிஸ்ட்டை சேர்த்தினாவே. அப்புறம் சப்படி ஆறுமுகம். நான் சப்படி ஆறுமுகம் தான் பேரு. உங்களை வரட்டுமா? என்னை முதல் முதலாக ஆக்கும் போது
என்ன நினைச்ச
எல்லாமே அப்படித்தான் இருக்கும். இங்கே மட்டும் எத்தா இருக்க மாதிரி பேசுகிறேன். உங்கள்கிட்ட வரட்டுமா? கொள்ளையோரோ கையா மர ராசா கொழுந்தனாரு வச்ச மரம்
கொழுந்த நாறு வச்ச மரம்
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்தனார வச்சுக்கிட்டு நான் கொழுந்தனார வச்சு.
இந்த போடுற காத்தடிக்குது காத்தடிக்குது காத்து மாப்பிள்ள காத்தடிக்குது போட.
ஏய் அப்படிலாம் செய்யாதம்மா.
என்னடி யார் வெட்டி? அவர் வெட்டி நான் வச்சிருக்கேன். நான் கவலைப்பட மாட்டேன்.
ஒரு அரசியல்வாதி அப்படி அவமானப்படுத்தலாமாம்மா?
பொம்பளை கட்ட இப்படி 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 இப்படியா?
ஆ
எங்கடி இனிமேல் நீ ஆடி வருவ, ஆடி வருவேங்கிறே. இதுக்கு மேலே ஆடி விட டவுசர் அவுத்து விட்டுருவேன்.
வரமாட்டான். ஆடி நல்ல மாசம் கிடையாது.
நீ செஞ்சிட்டாலும்.